நம்பிக்கை உலகத்தில் நம்ம எவ்வளோ பேர் மேலே நம்பிக்கை வைக்கிறோம். வேலை கொடுக்குறவங்க, முதலாளியாக இருக்கிறவங்க, தரப்பு எல்லாருக்கிட்டேயுமே நம்ம நம்பிக்கையாக இருக்கும். ஆனால் இப்போ ஈசன் நமக்காக இருக்கிற ஒரு வைக்க முடியாத நம்பிக்கையை நம்ம விட்டுடுறோம். அதை நாள் பட நம்ம முதிர்வு காலத்தில் இழக்கவும் செய்கிறோம். இந்த நம்பிக்கை நம்ம வைக்கிறது எல்லாமே டெம்பரவரியான ஒரு விஷயந்தான். நம்ம அப்பன் மேலே வைக்கிற அந்த சிவபெருமான் மேலே வைக்கிற நம்பிக்கை நம்ம இருக்கும்போது மட்டுமல்ல, இந்த உடல் மண்ணில் இருக்கும்போது மட்டும் கிடையாது, உடல் மண்ணுக்கு உள்ளே போனதுக்கு அப்புறமும் நம்ம கூட நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரே பொருள் அதுதான் பரம்பொருள். அந்த பரம்பொருள் நம்பாத எத்தனையோ பேர் ஏதேதோ நம்பிக்கையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் அந்த பரம்பொருளுடைய நம்பிக்கையை தவற விட்டோம் நம்ம வாழ்க்கையில் கடை தேறவே முடியாது. இதை நம்ம எந்த அளவுக்கு நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தனிமையில் இருக்கும் போது ஆழ்ந்து யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கூட அவர் ஒருத்தர் தான் வருவார். அந்த ஈசன் தான் வருவாரே தவிர வேற எவருமே வர இயலவே இயலாது. இது அசைக்க முடியாத நம்பிக்கை. அளவு கடந்த அன்பை நம்பிக்கையையும் சேர்த்து அப்பன் பாதத்தில் சமர்ப்பணம் செய்து நன்றி, வணக்கம்.